அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஜூன் மாதத்தோட முதல் நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பொதுவாகவே ஒரு வருடம் முதல் நாள்லையும் ஒரு மாதம் முதல் நாள்லையும், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, முதல் நாள் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க அந்த பூஜையோட தாக்கம் பலன் இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், இந்த மாதம் முழுவதும் வறுமை, பணத்தட்டுப்பாடு, பண பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது, நல்ல செல்வ செழிப்போடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே ஒரு பதிவு நம்மளுடைய சேனல்ல நான் இன்னைக்கு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பாருங்க. சனிக்கிழமையில இன்னைக்கு இது ஆரம்பிப்பதால பெருமாளை வழிபட்டு நாம் சில வழிபாடுகளை செய்யும் போது அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த மாதம் முழுவதும் இருக்குங்க. அந்த வகையில நாம் இன்று இரவு ஒரு பனிரெண்டு மணிக்குள்ளார உங்களுக்கு உங்களால் எப்போ முடியுதோ அப்போ வந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது என்ன தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரச இலை தீபம் தான். இதுதானே எங்களுக்கு இது ஏற்கனவே தெரியுமா, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய அரச இலை தீபத்தை ஒரு சிறப்பான பொருள் போட்டு தான் நம்ம ஏற்ற போகிறோம். அந்த பொருள் என்ன, ஏன் அந்த பொருளை நம்ம போடணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே சனிக்கிழமை மட்டும்தாங்க நம்ம அரச இலை தீபம் ஏற்றணும். அரச மரத்துலேருந்து அரச இலையை எடுப்பது அல்லது அந்த மரத்துக்கு கீழே ஏதாவது இலை கொட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து நம்ம தீபம் போடணும். மற்ற நாட்களில் எக்காரணம் கொண்டும் நம்ம அரச மரத்திலிருந்து இலைகளை எடுக்கக்கூடாது. இது வந்து அரச மரம் அப்படிங்கிறது ராஜ விருட்சம். அந்த மரமும் சரி இலைகளும் சரி அவ்வளவு ஆன்மீக சக்திகள் அதில் புதைந்துள்ளன. சில பேர்லாம் இதில் நம்பிக்கையாக செய்ய மாட்டாங்க. இது இலையில ஏத்தனா எங்கள் கஷ்டம் தீர்ந்துடுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழ்ந்த நம்பிக்கையோட திரும்ப திரும்ப செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்தே தீரும். உங்க காலத்துல அது வராட்டினா கூட உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதனோட பலன்கள் நிச்சயம் கிடைத்தே தீரும். அதனால எனக்கு பலன் கிடைக்கல பலன் கிடைக்கல அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதனுடைய பலன்களை நீங்க தான் அனுபவிப்பீங்க. நீங்களோ உங்களது அடுத்த தலைமுறையினரோ தான் அதை அனுபவிப்பாங்க. அதனால தொடர்ந்து உங்களுடைய நம்பிக்கையை விடாம பூஜைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு இந்த அரச இலை நல்ல சுத்தமான இலையை எடுத்துக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இரண்டே இரண்டு தீபங்கள் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இந்த அரச இலை தீபம் ஏற்றுவதால உங்களுடைய கடன் அப்படிங்கிறது தீரும். யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு ஆசைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த அரச இலை தீபம் ஏற்றலாம். அல்லது பணி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு அடுத்த பணி உயர்வு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு கிடை நினைக்கிறவங்க, சம்பள உயர்வு வேணும்னு நினைக்கிறவங்க, குடும்பத்தில் ஒரே சிக்கலாக இருக்குது, உறவு சிக்கல் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அனைவருமே சனிக்கிழமை தோறும் காலையோ அல்லது மாலையோ இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. நல்ல பலன் இருக்கும். இன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றிட்டு அதில் ஒரு தெய்வீகமான பொருளை தான் போட போகிறோம். அதை நீங்கள் போடும்போது வறுமை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. இந்த மாதம் முழுவதும் அவ்வளோ செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் பசங்களுக்கு ஸ்கூல்லாம் ஆரம்பிக்க போகுது, அவங்களுக்கான செலவு நிறைய இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சமாளித்து நல்லபடியாக எந்தவித பண பற்றாக்குறையும் இல்லாமல் நீங்கள் நினச்சது நினச்சபடியே இந்த மாதம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முதல் நாள் இந்த தீபத்தை போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சு. இந்த தீபம் கிழக்கு முகம் அல்லது வடக்கு முகமாக ஏற்றணும். நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் அரச மரத்துக்கு அடியிலே போய் இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி நீங்கள் செஞ்சாலும் ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் அப்படியும் ஏற்றலாம். சனிக்கிழமை அதை மாதிரி போய் ஏற்றிட்டு அரச மரத்தை சுற்றி வந்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் அமர்ந்து நல்ல மூச்சு பிராணாயாமம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செய்யும் பட்சத்தில் நல்ல ஒரு உடல் நலம், ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க யாரையாவது எடுத்துகிட்டு வந்து தர சொல்லி நீங்கள் வீட்டிலே இந்த இரண்டு இலைகளை வைத்து, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் தான் ஏற்றணும்னு கிடையாது. சனிக்கிழமை ஆச்சுனாலே நீங்கள் அரச இலை தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதிலும் இன்றைக்கி மாதத்தோட முதல் நாள் இல்லையா, நீங்கள் இன்றைக்கி எப்படியாவது இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இப்படி தீபம் ஏற்றும் போது நீங்கள் ஒவ்வொரு அகல்லையும் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரே ஒரு கிராம்பு, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிராம்பு ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று போடுங்க. இப்படி இந்த கிராம்பை போட்டு நீங்கள் ஏற்றும் போது நல்ல ஒரு நறுமணம் உங்கள் வீட்டில் வரும். அந்த நறுமணத்துக்கு நல்ல தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம கடன் அடைப்பதற்கு ஏற்ற தினம். சனிக்கிழமைனாலே நம்ம யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலுமோ அவங்கக்கிட்ட போய் நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்தோம்னா அந்த கடன் வந்து சீக்கிரமாக வந்து தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு கிராம்பு அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் பிரச்சனை மிக சீக்கிரத்தில் தீரணும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் வேலை சம்பந்தமான பிரச்சனை இருக்குதோ, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க, பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னா, இந்த தீபத்தை போட்டு மனதார வேண்டிக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், நான் நினச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பளம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கோங்க. இப்போ வந்து தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அதை மாதிரி அசைவம் சாப்பிட்டு எந்தவித தீப வழிபாடும் செய்யறது நல்லது இல்லைங்க. அதனால் அசைவம் சாப்பிட்ருந்தா நீங்கள் செய்யாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.